அன்பர்களே, நண்பர்களே, நான் உங்கள் பாலு. இன்னைக்கு மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ மிதுன ராசி அன்பர்களே, பேச்சு தெளிவாக உடையவர்கள் நீங்கள். ஓகே, எதையும் விரைவில் கிரகித்து கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள். தன்னம்பிக்கைங்கிறது சற்று குறைவாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு புகழ் பெற விரும்புகின்றீர்கள். முயற்சித்தா முயற்சியாலும் அதிர்ஷ்டத்தாலும் முன்னேறுபவர்கள் நீங்கள். பொதுவாக பன்னெண்டு ராசியில் அதிர்ஷ்டமான ராசின்னா அது ஜெமினி என்று அழைக்கப்படும் மிதுன ராசி தான். புத்திசாலித்தனம், சுறுசுறுப்பு இருக்குது. ஆனால் கூட பெரிய அளவில் உங்களால் வெற்றி பெற இன்னும் ஆரம்பிக்கவில்லை. வெற்றி கணக்கை துற துவக்கும் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையுமா? யோசிக்கணும் இல்லையா? வாருங்கள் பார்க்கலாம். உங்களை ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்கும் கேது பகவான் கூட ஓரளவு நல்ல பலன்களைத்தான் செய்கிறார். அதே மாதிரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் நல்ல ஒரு காலம் உங்களுக்கு உதயமாகின்றது. இதுவரைப்பட்ட துன்பங்கள், துயரங்கள், வறுமை ஆகியவை அகன்றுவிடும். குடும்பத்தில் வந்து அனைவருமே ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். அதாவது மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர் கம்மியாயிரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் வரவுக்கு மேல் செலவு அதிகரித்து கொண்டே இருக்கும். பணத்தட்டுப்பாடு ஏற்படை ஏற்படுவதை தடுக்க செலவை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள், அவ்வளோதான். அடுத்தால வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பண விஷயத்தில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்து வாருங்கள். நண்பர்கள் உதவி செய்வார்கள், ஓகே. கணவன் மனைவி உறவு கூட நல்ல விதமாகவே இருக்கும். குடும்பத்தினர், உறவினர், நண்பர்கள் ஆகியோருக்கு ஏற்பட்ட துன்பங்களை போக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டிய சிச்சுவேஷன் உருவாகின்றது. நீங்கள் உதவி செய்ய வேண்டியது வருகின்றது. ஆனால் உதவி செய்ய போய் பணச்செலவும் வீண் அலைச்சலும் தான் உங்களுக்கு மிச்சம். அதாவது வந்து அந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து அந்த வேண்டாத செலவுகளையும் வீண் அலைச்சலையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. மேலதிகாரிகள் கோபத்திற்கும் குடும்பத்தினரின் படி சொற்களுக்கும் அமைய வேண்டிய சூழ்நிலை உருவாகின்றது, ஆளாக வேண்டிய சூழ்நிலை உருவாகின்றது. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஆடி மாதம் பதினாறாம் தேதி அப்பத்திலிருந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது டிசம்பர் அஞ்சு வரை வெளிநாட்டு தொடர்பு, அசையா சொத்துக்கள் வாங்குதல் போன்ற நல்ல பலன்கள் நடக்கும், கைகூடும். சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பது செய்தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும். இருபத்தொன்று ரெண்டு முதல், அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும், விசா முதலிய பிரச்சனைகளிலிருந்து சிக்கிக்கொண்டவர்களுக்கு பிரச்சனையிலிருந்து விடுதலையும் கிடைக்கும். அப்போ இருபத்தொன்று பிப்ரவரி இருபத்தொன்னுலேருந்து அந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அகலுகின்றன, நல்ல வாய்ப்பு வந்து சேர்கின்றது. பணத்தட்டுப்பாடு குறைகின்றது. எவ்வளவுதான் பணம் வந்தாலும் என்ன பிரச்சனைனா வரவை விட செலவு அதிகமாகி கொண்டே தான் எல்லா கிரகமுமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. வீண் அலைச்சல், கவலைப்படுவது இருந்தால் கூட மனசில் ஏதோ ஒரு நிம்மதி, ஆ நம்மளால் ஜெயிச்சிட முடியும், இப்போ என்ன நல்லாத்தானே இருக்குங்கிற மாதிரி ஒரு நிம்மதி உங்களுக்கு இரு கிடைக்கின்றது. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை சொத்து விற்பனையில் ஈடுபட வேண்டாம். அதாவது மே மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் சொத்து விற்பனையில் ஈடுபட்டால் எதிர்பார்த்த பணம் கிடைக்காது. மக்களின் கல்வி முன்னேற்றமாகவே செல்கின்றது. வெளியூர் பிரயாணங்களையும் அதன் மூலம் சில நல்ல பலன்களும் கிடைக்கின்றன. குடும்பத்தினரை பற்றிய கவலை இருக்க தேவையில்லை, அவங்கவுங்க காரியத்தை அவங்கவுங்க பார்த்துக்கிறாங்க. பெற்றோர் ஆரோக்கியமாக இருப்பார்கள், அதுவும் பிரச்சனை இல்லை. மனைவி மக்கள் உதவி புரிபவர்களாக இருக்கின்றார்கள். கணவன் மனைவி உறவு கூட நல்ல விதமாகவே இருக்கின்றது. ஜூன் ஒன்று, அதாவது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை நற்காரியங்கள் நடைபெறுவது சற்று தாமதித்தாலும் மனைவி மக்கள் உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவு தக்க சமயத்தில் கிடைத்து விடுகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகின்றது. பூர்வீக சொத்தில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருகின்றது. தாய்மாமன் வகை உறவு நன்றாக இருக்கின்றது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். அடிக்கடி பிரயாணங்களும் அதன் மூலம் சில நற்பலன்களும் உண்டாகின்றன. பெற்றோர்கள் உடல்நலம் நன்றாகவே இருக்கின்றது. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் மிக நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிக்கின்றது. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கின்றது. வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி உங்களை எல்லோரும் மதிக்கின்றார்கள். உங்களது வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு இருக்கின்றது. ஃபைனான்சியல் பொசிஷன் மிகவும் நன்றாக இருக்கின்றது. குடும்பத்தில் வந்து மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. புதிய ஜீவன் ஒன்று உங்கள் குடும்பத்தில் தோன்றலாம். செய்தொழிலில் முன்னேற்றமும் மனமகிழ்ச்சியும் உண்டாகின்றது.
அடுத்தால வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்தல யாத்திரை, அதாவது புகழ்பெற்ற கோயில் குளங்களுக்கு சென்று வரும் சூழ்நிலை உருவாகின்றது. மனைவி மக்களால் மகிழ்ச்சி உண்டாகின்றது. நண்பர்கள் உதவி செய்கின்றார்கள். விசேஷங்களில் விரோதிகளின் சூழ்ச்சி, அதே மாதிரி கண் திஷ்டி முதலியவை மாயமாக மறைந்துவிடும். பதவி உயர்வு உண்டாகின்றது. கணவன் மனைவி உறவு கூட மகிழ்ச்சியாகவே செய்கின்றது. மத்தியம வயது மீனராசி அன்பர்களே, உங்களது பொற்காலம் ஆரம்பிக்கப் போகும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமைந்து விடுகிறது. உங்களது முக்கியமான கனவுகள் நிறைவேறப் போகின்றன. வாழ்த்துக்கள். உங்கள் பாலு.